அன்னையின் அருள்வாக்கும் விளக்கமும். உலகத்தில் 100க்கு 99 பங்கு அக்கிரமம் உண்டு, அதனால் அழிவும் உண்டு. விளையாட்டு பேச்சும் ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் என்பது அன்னையின் அருள்வாக்கு. விளக்கம்: அக்கிரமும் அழிவும் ஒரு சமூக பார்வை. உலகத்தில் 100க்கு 99 பங்கு அக்கிரமம் உள்ளது, அதனால் அழிவும் உண்டு. விளையாட்டு பேச்சும் ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும். இந்த வரிகள் வெறும் சொற்கள் அல்ல. இவை சமூகத்தின் மோசமான சாயல்களை உணர்த்தும் நுட்பமான கூற்று. உலகில் நீதி மற்றும் உண்மை நேர்மையான வழியில் பயணிக்க விரும்புபவர்கள் எளிதில் வெற்றி காண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். இந்த கட்டுரையில் அக்கிரம் எப்படி மனித சமுதாயத்தில் ஆழமாக ஊறு வைத்து உள்ளது, அதன் விளைவாக வரும் அழிவுகள் என்ன மற்றும் விளையாட்டு பேச்சு எதற்கெல்லாம் வழிவகுக்கிறது என்பதை ஆராய்வோம். 1. அக்கிரம் நம் காலத்தின் நிலைமைகள். அக்கிரம் என்பது ஒருவரின் உரிமையை மீறி செய்யப்படும் கொடுமை. இன்று பொருளாதாரத்தில், அரசியலில், நீதியில், வேலைவாய்ப்பில், கல்வியில் எங்கு பார்த்தாலும் 99 விழுக்காடு பங்கு அக்கிரமே நிறைந்துள்ளது. ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், பெண் மற்றும் குழந்தை வன்கொடுமைகள், நிலம், பணம் மற்றும் வாய்ப்புகளின் கவர்ச்சி, இதுபோன்றவை அனைத்தும் அடிமையான மானுட மதிப்பீடுகளை சிதைக்கின்றன. 2. அழிவு அக்கிரமத்தின் தவிர்க்க முடியாத விளைவு. அக்கிரமம் நிலைத்திருக்க முடியாது. அது ஒரு கட்டத்திற்கு பின் தானாகவே அழிவை உண்டாக்கும். சமூக கலகம், நம்பிக்கையின்மை, குடும்ப முறிவுகள், மதச்சார்பின்மை மற்றும் மானுட உணர்வுகளின் வீழ்ச்சி, இவை அனைத்தும் நாம் காணும் அழிவின் வடிவங்களாகும். உதாரணமாக, வரலாற்றில் எந்த அக்கிரம சக்தியும் நீடிக்க முடியவில்லை. அந்த வகையில் ஹிட்லரின் கொடுமைகள் நாசியாகவே முடிந்தது. அதேபோல் சதாமின் ஆட்சியும் பேரழிவோடு முடிந்தது. 3. விளையாட்டு பேச்சு சொல்லின் சக்தி. ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் ஒரு எளிய கருவி விளையாட்டு பேச்சு. தவறாக புரியப்படக்கூடிய நகைச்சுவை, பிறரை இழிவுபடுத்தும் விமர்சனங்கள் அல்லது பொய்யான பரப்புரைகள், இவை ஒரு மனிதனை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி கொண்டவை. ஒரு பொய்யான செய்தி மூலம் ஆயிரக்கணக்கான மக்கள் தாக்கப்படுகிறார்கள். ஒரு சமூக ஊடக பதிவால் ஒருவரின் வாழ்க்கையே நரகமாகிறது. மாணவர்கள் பள்ளியில் நட்பு பெயரில் கேலி செய்யப்படும்போது அவர்கள் மனதளவில் சிதைந்துவிடுகிறார்கள். இதனை சிறந்த முறையில் சொல்லும் பழமொழி, நாக்கால் அடிபட்டது நல்லாமலே தீராது. 4. தீர்வு ஒளியை நோக்கி. நம் செயல்களும் சொற்களும் பிறருக்கு வலியளிக்க கூடாது என்ற நெறியுடன் வாழ வேண்டும். உண்மை பேசும் துணிவும் அக்கிரமத்திற்கு எதிராக நிலைக்கும் நேர்மையும் சமூக ஒழுங்குக்கு அவசியமானவை.
சிந்தித்துச் சொல்வது, ஒழுக்கத்துடன் வாழ்வது, அறம் பின்பற்றுவது நம்மை அழிவிலிருந்து காக்கும். அக்கிரம் இப்போது உலகத்தை ஆட்சி செய்தாலும் அது நிரந்தரம் அல்ல. நம்மில் ஒவ்வொருவரும் நியாயமான வாழ்க்கையை நடத்தத் தொடங்கினால் அந்த 99 விழுக்காடு கணக்கே மாறிவிடும். இவ்வுலகில் நல்லது என்றும் வாழும். ஆனால் அதற்காக நாம் மௌனமாக இருந்தால் மட்டும்தான் அழிவும் நம்முடன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.